இராவணனார் தெய்வீக பாங்கு நூல் அறிமுக நிகழ்வு மன்னார் மாவட்ட செயலக மருதம் மாநாட்டு மண்டபத்தில் மேலதிக மாவட்ட செயலாளர் மா. ஸ்ரீஸ்கந்தகுமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலய தலைவர், மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள், சட்டத்தரணிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது நூலாசிரியரால் சிறப்பு பிரதிகள் வழங்கி வைக்கப்பட்டன.
ஆறுகள் வந்து கடலில் சங்கமிக்கும் பொழுது அங்கு ஒரு தாக்கம் ஏற்படும். அந்த நீரோட்டங்கள் கடல் பகுதியைச் சேர்ந்ததும் தங்களுக்கு எந்த திசை வசதியாக இருக்கிறதோ அப்படி ஓடும். லங்கா என்ற நிலப்பரப்பையும் இன்னொரு முனையில் இருந்த வடமேற்கு முனையில் இருந்த நிலப்பரப்பையும் ஆறு ஒன்று பிரித்திருக்கிறது. அது ஆறு அல்ல, அது மண் திட்டுக்களாக இருந்த ஒரு ஆறு. அங்கே ஆற்று நீரோட்டங்கள் இரண்டு திசைகள் நோக்கியும் பாயும். இந்த தள்ளாடி கடல் பாலத்திலிருந்து நீங்கள் பார்த்தால் நீர்வற்றிய காலத்திலே இரண்டு திசைகளுக்கும் இந்த நீரோட்டங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். அப்ப ஆறு பிரித்த காரணத்தினால், மண் ஆறு பிரித்த காரணத்தினால் அந்த தீவகத்துக்கு மண்ணாறு என்று பெயர் வந்தது. அந்த பெயரே மாறி மரபு வழியாக மன்னாறு என்பது மாறி மருவி மன்னார் என்று வந்தது.